வணக்கம். அருள்மிகு படவேடு ரேணுகாம்பாள் கோயில் நவராத்திரி திருவிழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்று வரை பத்து நாட்கள் நடைபெறுகிறது. M Santhakumar, Regional Sales Manager, Terranova Green Energy Private Limited. பிரபு எண்டர்பிரைசஸ், புதுப்பேட்டை, கண்ணமங்கலம். டெரோனோவா லித்தியம் இன்வெர்டர் வித் இன்பில்ட் பேட்டரி. வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட விநியோகஸ்தர். செல் nine one seven one zero three three four five five. அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.
ஒன்பது நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். ஒன்பது நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். மங்களமாவிலை தோரணமாம், திருமகள் வருகை காரணமாம். மனையினில் எங்கும் மாக்கோலம், திருமகள் வருகை நிறைவேறும். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். ஒன்பது நாளும் விளக்கே.
விளம்பர தொடர்புக்கு சாரதி மொபைல்ஸ் மற்றும் சாரதி அட்வர்டைசிங் ஏஜென்சி, கண்ணமங்கலம். செல் nine five six six three nine two two five.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.